Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நமது தமிழ்நாடானது கல்வியில் முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. குறிப்பாக அரசு சார்பில் கொண்டு வரப்பட்டுள்ள அனைவருக்கும் கல்வி, ஏழை எளிய மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, பள்ளி குழந்தைகளுக்கான காலை சிற்றுண்டி, மதிய உணவு, இலவச மிதிவண்டி திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களால் பள்ளிக்கல்வி மட்டுமல்லாமல் கல்வி கற்றோர் விழுக்காட்டிலும் தமிழ்நாடு முதன்மையாக இருந்து வருகிறது. இதன் அடுத்த மைல்கல்லாக தற்போது முதல் முறையாக கோவை மாநகராட்சி பள்ளிகளில் வெர்ச்சுவல் ரியாலிட்டி என்னும் மெய்நிகர் உலகத்தை உருவாக்கும் தொழில்நுட்ப ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்கள் சூரிய குடும்பத்தை மிக அருகில் பார்க்கலாம் அல்லது ஒரு விஞ்ஞான ஆய்வகத்தில் பங்கேற்பதை உணரலாம். இதன் மூலம் மாணவர்களுக்கு மேம்பட்ட கற்றல் அனுபவம் கிடைக்கும். கடினமான பாடங்களை கூட மிக எளிதில் அவர்கள் புரிந்து கொள்ள முடியும். ஏ.ஆர் எனப்படும் ஆக்மெண்டட் ரியாலிட்டி மற்றும் வி.ஆர் எனப்படும் வெர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்ப வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள அறிவியல் ஆய்வகங்களை பற்றி அறிந்து கொள்ள அருமையான கருத்துக்களை அளிப்பதில் பெருமை கொள்கிறது Mounathin Sapthangal. கோவை பூ மார்க்கெட் பகுதியில் ஆர்எஸ்புரம் எஸ்ஆர்பி அம்மணியம்மாள் மாநகராட்சி பள்ளியில் தொழில்நுட்ப ஆய்வகம் முதலில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதல் முறையாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களின் ஆலோசனைப்படி இந்த அறிவியல் ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆக்மெண்டட் ரியாலிட்டி என்பது டிஜிட்டல் தகவல்கள், படங்கள், ஒலி மற்றும் 3D மாடல்கள் போன்றவற்றை ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்டுகள், ஸ்மார்ட் கண்ணாடிகள் போன்ற சாதனங்கள் மூலம் கற்றல் அனுபவத்தில் இணைக்கும் ஒரு தொழில்நுட்பமாகும். இதன் மூலம் மாணவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்களின் 3D மாதிரிகளை தனது சாதனத்தில் பார்க்க முடியும். இது மாணவர்களின் கற்றல் அனுபவத்தை மிகவும் உணர்வுபூர்வமாக மாற்றுகிறது. வெர்ச்சுவல் ரியாலிட்டி என்பது கம்ப்யூட்டர் மூலம் மெய்நிகர் உலகத்தை உருவாக்கும் தொழில்நுட்பம். இது ஹெட்செட் அல்லது சிறப்பு சாதனங்கள் மூலம் அனுபவிக்கப்படும் ஒரு உணர்ச்சியாகும். மாணவர்கள் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சூரிய குடும்பத்தை அருகிலிருந்து அல்லது விஞ்ஞான ஆய்வகத்தில் பங்கேற்கக்கூடிய அனுபவத்தை பெற முடியும்.
6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு இந்த பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு சிறப்பு பயிற்சி பெற்ற ஆசிரியர்களால் வழிநடத்தப்பட்டு வருகின்றனர். இந்த அம்மணி அம்மாள் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 625 மாணவிகள் பயின்று வருகின்றனர். பள்ளியில் உள்ள 22 மாணவிகள் ஒரே நேரத்தில் வெர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வகத்தில் பாடம் கற்று வருகின்றனர். மேலும் ரூபாய் 70 லட்சம் மதிப்பீட்டில் கோவை சித்தாபுதூர் மாநகராட்சி பள்ளியிலும் இந்த VR தொழில்நுட்பம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இந்த ஆய்வகம் மூலமாக உடல் உறுப்புகள், தாவரங்கள், விலங்குகள், காலநிலை தட்பவெப்பம் ஆகியவை துல்லியமாக கண் முன் கொண்டு வரப்படுவதால் பாடத்திட்டங்களை மாணவர்கள் எளிதில் தெரிந்து கொள்வதாக அப்பள்ளி ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த VR ஆய்வகங்கள் முதன் முதலில் 2022ஆம் ஆண்டு சென்னையில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இதனை சென்னை அடிப்படையிலான VR மற்றும் AR start up நிறுவனமான மெய்நிகாரா முன்னெடுத்தது. இந்த ஆய்வகங்கள் முதலில் சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி தொகுதியுள்ள 3 அரசு பள்ளிகள் மற்றும் 2 அரசு உதவி பெறும் பள்ளிகளில், அதாவது கார்ப்பரேட் பள்ளிகளில் தொடங்கப்பட்டன. இதன் பெயர் மெட்டா கல்வி என வைக்கப்பட்டது. VR ஆய்வகங்களில் மாணவர்கள் VR headset மற்றும் பிற உபகரணங்களை பயன்படுத்தி முப்பரிமாண சூழல்களில் பாடங்களை அனுபவிக்க முடியும். இதை ஆய்வகங்கள் ஆங்கிலம் மற்றும் Tamil மொழியில் கற்றுத்தருகின்றன. சிக்கலான கருத்துக்களை உண்மையான அனுபவம் மூலம் புரிந்து கொள்ள இந்த ஏற்பாடு உதவுகிறது. மேம்பாடுகள் மற்றும் விரிவாக்கம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரியில் கோவை மாநகராட்சி பள்ளிகளிலும் AR VR தொழில்நுட்ப ஆய்வகங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. இத்திட்டங்கள் மெட்டாவர்ஸ் போன்ற புதிய தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி மாணவர்களுக்கு மேலும் இன்டராக்டிவான அனுபவத்தை அளிக்கின்றன. இது இந்திய ஒன்றியத்தில் வேறு எந்த மாநிலமும் எடுத்திராத முன்முயற்சி என்பது சிறப்புக்குரிய செய்தியாகும். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று அந்த முண்டாசு கவிஞனுடைய வாய்மொழி தற்போது நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரால் மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை.
கோவை தொழில் நகரம் மட்டுமல்லாமல் கல்வி நகரமும் கூட என்பதுதான் இந்த ஆய்வகங்கள் பறைசாற்றுகின்றன. இரண்டு பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த வசதி மாணவர்களின் ஆர்வத்தை கருத்தில் கொண்டு மற்ற பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். இது பற்றி மாணவிகள் கூறும்போது, பாடப்புத்தகத்தில் படிப்பதற்கும் தொழில்நுட்ப ஆய்வகத்தில் படிப்பதற்கும் நிறைய வேறுபாடு உள்ளது. நுணுக்கமான பகுதிகளை படிப்பது முதலில் மிகவும் கடினமாக இருந்தது. விஆர் ஆய்வகத்தில் பார்க்கும்போது அது மிகவும் எளிதாக இருக்கிறது. இடையூறு இல்லாமல் பாடத்தில் முழு கவனத்தை எங்களால் செலுத்த முடிகிறது என்கின்றனர். இது குறித்து அப்பள்ளி ஆசிரியர்கள் கூறுகையில், இப்போது காங்கேயம் காளையை பற்றி நாங்கள் வகுப்பெடுக்கும் பொழுது காளையின் புகைப்படம் மட்டும் இருக்கும். அதன் சிறப்புகளை டிஜிட்டல் முறையில் பார்க்கலாம். அப்படிப்பட்ட முன்னேற்றம் இந்த ஆய்வகம் எங்களுக்கு தந்திருக்கிறது. நிலவு எப்படி இருக்கும் என நடந்து செல்வது போல உணரலாம். மின்சாரம் பாய்கின்றதென்றால் எவ்வாறு கடத்தி செல்லப்படுகிறது என்பதனை உணர்வு பூர்வமாக அறியலாம் என்று மிகவும் பெருமையுடன் கூறுகிறார்கள். மெய்நிகர் கல்வி என்பது இணையம் மற்றும் பிற டிஜிட்டல் கருவிகள் மூலம் வழங்கப்படும் கல்வி முறையாகும். மாணவர்கள் தங்களுக்கு வசதியான நேரத்திலும் மற்றும் வசதியான இடத்திலும் கல்வி பயில இம்முறை உதவுகிறது. மெய்நிகர் கல்வி பாரம்பரிய வகுப்பறை சூழலுக்கு வெளியே மாணவர்களின் கற்றலை அனுபவிக்க உதவுகிறது. மாணவர்கள் தங்களது சொந்த வேகத்தில் கற்றுக்கொள்ளலாம். தங்களது கற்றல் தேவைகளுக்கு ஏற்ப வகுப்புகளை தேர்வு செய்யவும் மெய்நிகர் கல்வி உதவுகிறது. மாணவர்களுக்கு கற்றல் முறைகளில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தி அதிக அணுகல், நெகிழ்வு மற்றும் தனிமயமாக்கப்பட்ட கற்றல் அனுபவத்தை இது வழங்குகிறது. 21ஆம் நூற்றாண்டில் மாணவர்களுக்கு அறிவு மற்றும் திறன்களை வழங்குவதற்கான ஒரு சிறந்த வழிதான் மெய்நிகர் வகுப்பறைகளாகும். இனி நிச்சயமாக தமிழகத்தின் கல்வித்துறை வெற்றி கொடி கட்டக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை, அதில் ஐயமும் இல்லை என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.